ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நன்மையான நல்ல விஷயம் நடக்க போகுது. இத்தனை நாளாக எது நடக்கலைன்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தியோ அது நல்லபடியாக நடந்து உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழும்படி இந்த varahi அம்மா செய்ய வந்துட்டேன் என் செல்லமே. இனி எந்த தடையும் தடங்களும் இல்லாத அளவுக்கு உன் வீட்டில் ஒரு மிகப்பெரிய நன்மையான மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயம் நடக்க போகுது. நீ அவ்வளவுதான் நினச்ச பல பேர் கண்ணு முன்பாகவே உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான புது அத்தியாயத்தை தொடங்கி வைக்க போகிறேன். சில சமயங்களில் நீ உன்னை மீறி நான் உன் கூட இருக்கேன்றதையும் மறந்து நம்பிக்கை இழந்து பதட்டம் அடைகிறாயல்லவா? உனக்கு என்ன வயசாயிடுச்சுன்னு நீ இவ்வளோ கவலைப்படுற? உன் கூட இந்த varahi அம்மா இருக்கும்போது நீ தனியாகவே தவிக்கும்படியும் கவலைப்படும்படியும் கஷ்டப்படும்படியும் விட்டு வைப்பேனா என்ன? தைரியமாக இருக்கணும் என் செல்லமே. எப்போதுமே நேர்மறை எண்ணத்தோட தொடர்ந்து விடாமுயற்சியோட உன் வேலைகளை செஞ்சுக்கிட்டே இரு. இதுக்கு முன்பாக நீ அன்போட பாசத்தோட எவ்வளவோ விஷயங்களை இழந்திருக்கலாம். இப்போது யார் மீது அன்பு வச்சு பாசம் வச்சு அடுத்தவங்களுக்கு தியாகம் செய்கிறேன்ற நினப்போட எல்லாத்தையும் இழந்தியோ அது எல்லாத்தையும் இந்த varahi அம்மா அருட்கொடையாக உன் கைகளில் வந்து சேர்க்க போகிறேன். நீ இழந்தது எதுவும் எங்கேயும் போகாது என் செல்லமே. உனக்கானது எல்லாவற்றிலும் ஏதாவது ஒரு வடிவத்தில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே தான் இருப்பேன். மகிழ்ச்சியோட நான் உனக்கு கொடுக்கும் அனைத்தையும் மனசார பெற்றுக்கொள்ள தயாராகு. உன்னை அவமரியாதை செய்தவர்கள் முன்பாகவே உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு புது கோணத்தில் உன்னை சிறப்பாக வாழ வைக்க நான் இருக்கிறேன். நீயும் மகிழ்ச்சியோட மன நிறைவோட வாழ்க்கையை வாழ தயாராகு. உண்மையை சொல்வது தப்பு இல்லை, ஆனால் அந்த உண்மையை கேட்க தயாராக இல்லாத மனிதர்களின் முன்பாக நீ உண்மையை பேசும்போது அவர்களுக்கு அது எரிச்சலாகத்தானே இருக்கும். நீ எப்போதும் நல்ல பிள்ளையாக யதார்த்தவாதியாக உண்மையை பேசக்கூடிய பிள்ளையாகவே இருந்தாலும், நீ நல்லதுக்காகவே பேசினாலும் பல பேருக்கு உன்னையும் பிடிக்கல, நீ சொல்கிற உண்மையையும் பிடிக்கல. வெளிப்படையாக அவங்க உன்கிட்ட அன்பாக சிரித்து பேசுறது போல நடித்தாலும் உண்மையிலேயே அவர்களுக்கு உன் மேலே எரிச்சலும் வெறுப்பும் தான் இருக்குது என் செல்லமே. ஆனால் நீ ஒன்றும் கவலைப்படாத. எது உன்னை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துதுன்னா இந்த உண்மையும் நல்ல மனசும் குணமும் தானே. இந்த நல்ல எண்ணத்துக்காகவே இந்த varahi அம்மா உனக்கு துணையாக இருந்து உனக்கு மன நிறைவை உண்டாக்கும் விதமாக மகிழ்ச்சியான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். உன் குறைகளை எல்லாம் நிவர்த்தி செஞ்சு நீ பயப்படும் விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்க போகிறேன். யாரிடம் போய் உண்மை பேசுவதுன்னு உன் மனசு இப்போ குழம்புறது எனக்கு புரியுது.
என் செல்ல பிள்ளையே, உண்மையை கேட்க தயாராக இல்லாதவர்களிடம் அதை கட்டாயப்படுத்த முடியாதல்லவா? அதனால எந்த உண்மையா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் என்ன விஷயமாக இருந்தாலும் இந்த வராகி அம்மா என்கிட்ட வந்து சொல்லு. அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா இருக்கேன் என் செல்லமே. நீ பேச வேண்டிய இடத்துல உண்மையை அமைதியாக பொறுமையாக மெதுவாக பேசினா மட்டும் போதும். அதை ஏத்துக்கிறதும் மறுப்பதும் அவங்களுடைய மனசு உறுத்தல் படி அவங்களுடைய மனசாட்சிப்படி அது நடக்கட்டும். உன் வாழ்க்கை பயணத்துல நீ எப்போதும் எல்லாரிடமும் உண்மையை பேசவும் உண்மையாக நடந்து கொள்ளவும் முயற்சி செய். தேவையில்லாத இடங்கள்லையும் உன்னை சரியா புரிஞ்சுக்காத மனிதர்களிடத்திலும் பேசாம அமைதியா மௌனமா இருப்பது தான் உனக்கு நல்லது. சரியான நேரம் வரும்போது அனைத்தையும் உனக்கு சரியாக சிறப்பாக நான் நடத்தி முடிக்கிறேன். அது வரைக்கும் நீ அமைதியாகவும் உறுதியாகவும் இருக்க கத்துக்கோ. உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். எத்தனை ஆறுதல் சொன்னாலும் உன் மனசு எதையாவது யோசிச்சு மறுபடியும் மறுபடியும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறத நான் பார்க்க தானே செய்கிறேன். நல்லா இருக்கும்போதே திடீர்னு உன் மனசு சோகத்தில் மூழ்கி போயிடுது. உன் மனசில் வரக்கூடிய கவலைகளையும் உன் சிந்தனைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வராகியம்மா என்னை முழுவதுமாக சரணாகதி அடைந்த உன்னை காப்பாற்றி உயர்த்தி உனக்கான நல்லதை அனைத்தையும் செஞ்சு தரேன். உன் வாழ்க்கை முழுவதையும் நீ என்கிட்ட ஒப்படைச்ச பிறகும் இன்னும் எதையும் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன் ஆள் மனசுல தேங்கிக்கிட்டு இருக்க அத்தனை கவலைகளையும் இந்த வராகியம்மா சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றி கொடுக்குறேன். உன் நல்ல எண்ணத்துக்கும் உன் நல்ல குணத்துக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் உன்னுடைய உண்மையான பிரார்த்தனைகளுக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையில நிச்சயம் நான் நல்ல நல்ல முன்னேற்றங்களை கொடுப்பேன் என் செல்லமே. உனக்கு என்ன வேணும்னாலும் அதை என்கிட்ட வந்து அமைதியாக கேளு. உன் கவலைகளை எல்லாம் போக்கி உன் மனச்சோர்வை எல்லாம் நீக்கி உனக்கான நல்லதை இந்த வராகியம்மா செஞ்சு கொடுக்கிறேன். உன் பொறுப்பை உணர்ந்து பொறுமையாக செயல்படக்கூடிய உனக்காகவே எல்லா பாரங்களையும் நான் ஏற்றுக்கிட்டு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். யார் உன் கூட இருப்பாங்க, யார் உன்னை விட்டு விலகுவாங்கன்றத காலம்தானே தீர்மானிக்குது. சில பேரை கொஞ்சம் தூரத்தில் வச்சாலே உன் வலிகளும் வேதனைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். நான் சொல்றது தான் சரி, நான் செய்கிறது தான் சரின்னு வாதாடுபவர்களிடம் எப்போதும் அமைதியே உனக்கான ஆயுதமாக வச்சுக்கோ. எது எப்படி இருந்தாலும் யார் என்ன செஞ்சாலும் இதுவும் கடந்து போகின்ற நம்பிக்கையோட இரு. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரமானது கிடையாது என் செல்லமே.
நீ அனுபவிக்கும் துன்பங்களையும் உன் வாழ்வில் இருந்து விலக்கி உனக்கான இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் இந்த வராகியம்மா கொடுக்க தான் போறேன். யாருமே உன் கண்ணீரை பார்க்க மாட்டாங்க. ஆனால் நீ தப்பு செஞ்சினா தவறு செஞ்சினா அதை குத்தி காட்டுறதுக்கும் சொல்லி காட்டுறதுக்கும் இந்த உலகமே ஒன்றா சேர்ந்து ஓடோடி வந்து நிற்கும். நீயும் உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் அதுக்காக கவலைப்படாம மனசை எப்போதும் உறுதியாக வைத்துக்கொள். சொல்லும் சொல்லில் நிதானமாக நீ இருக்கும்போது, செய்யும் செயல்கள் சரியாக இருக்கும்போது கண்டிப்பா எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி இந்த வராகியம்மா பார்த்துக்கிறேன் என் செல்லமே. உறவுகளுக்குள்ள கருத்து வேறுபாடுகளும் வாக்குவாதங்களும் வரும்போது அமைதியா பொறுமையா அதை தவிர்த்து விடுவதுதான் உனக்கு நல்லது. நீ முற்றிலும் பொறுமைசாலியாக அமைதியாக மௌனமாக அனைத்தையும் கடந்து வர தயாராகு. எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் நல்ல மனசுக்காகவே உனக்கு துணையாக நான் இருந்து உன் கவலைகளை போக்கி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்குறேன். அமைதியோடு நீ இருந்தாலே உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுப்பேன். மௌனமாக பொறுமையாக இருக்கும் உனக்கு வாழ்க்கையை பற்றிய தெளிவான புரிதலை உண்டாக்கி நீ எதிர்பார்க்கிற விஷயங்களையும் கூட நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. எப்போதுமே அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டில் உள்ளவங்க என்ன செய்கிறாங்க, சொந்தக்காரவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அடுத்தவங்க வாழ்க்கையை பற்றியே சிந்திச்சு அவர்களின் பிரச்சனைகளை பற்றி பேசி ஆராய்ச்சி செஞ்சு ரசிப்பவர்களை உன் மனசுலேருந்து தூரத்தில் வச்சுக்கோ. உன் கூடவே இருக்கக்கூடிய சில பேர் அப்படி தான் இருக்காங்க. அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது, அவங்க வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருக்குன்னு அதை பற்றி உன்கிட்ட பேசி சிலாகித்து ஆராய்ச்சி செய்து அதை பற்றி அரை மணி நேரம் பேசுகிறவங்கெல்லாம் உன் வாழ்க்கைக்கு அரை நொடி கூட அவசியம் இல்லை என் செல்லமே. அவங்க உன் பக்கத்திலேயே உனக்கு நிழலாக இருந்தாலும் சரி, அல்லது நெருங்கிய உறவாக சொந்தமாக இருந்தாலும் சரி, அவர்களின் சொற்கள் மெதுவா மெதுவா உன்னையும் ஆக்கிரமிச்சு உன் மன அமைதியை போக்கி உன் நம்பிக்கையை சிதைக்க ஆரம்பிச்சிரும். அடுத்தவங்க கஷ்டப்படுறாங்களானா அதை பார்த்து சுகம் காணும் சந்தோஷப்படும் இப்படி விஷம் போல மனித மனம் கொண்ட மனிதர்கள் உன் வாழ்க்கைக்கு வேண்டாம் என் செல்லமே. இப்படிப்பட்ட பிறரின் கஷ்டத்தில் சுகம்பட்டு சந்தோஷம் காணும் மனிதர்கள் உன் பக்கத்துல இருந்தாங்கன்னா அதனால உனக்கும் கண்டிப்பா பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அவர்கள் மூலமா நீயும் காயப்பட நேரிடும் என் செல்லமே. அதனாலதான் அடுத்தவங்க வாழ்க்கையை பற்றியும் அடுத்தவங்க பிரச்சனைகளை பற்றியும் பேசுகிற மனிதர்களை உன் வாழ்க்கையிலேருந்து தூக்கி எறிஞ்சிட்டு நீ சந்தோஷமா மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட வாழணும்னு நான் சொல்கிறேன். உன் முன்னேற்றத்திற்கு தடையாக யார் இருந்தாலும் அவர்களை தூக்கி எறிஞ்சிட்டு மன அமைதியை உனக்குள்ள வளர்த்துக்கோ. தேவையற்ற நெருக்கத்தை விலக்கி விடு என் செல்லமே.
தேவையற்ற மனிதர்களின் பழக்கமும் உனக்கு வேண்டாம். யாரு நல்ல குணத்தோட, நல்ல மனசோட, நல்ல வார்த்தைகளை பேசுகிறாங்களோ அவங்கள உன் பக்கத்தில் வச்சுக்கிட்டீன்னா எப்போதும் நீயும் மன அமைதியோட மகிழ்ச்சியோட உன் வாழ்க்கையை வாழலாம் என் செல்லமே. இப்போது நீ தனியாக இருப்பது ஒன்றும் நான் உனக்கு கொடுத்த தண்டனை அல்ல. தனியாக இருக்கும்போதுதான் ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியும். அப்படி நீயாகவே உன்னை புரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே நான் உனக்கு கட்டாயமாக இந்த ஓய்வை கொடுத்துருக்கேன். உனக்கு பொருந்தாத மனிதர்கள் இருக்கும் இடத்துல மூச்சு திணறி கஷ்டப்பட்டு வாழ்வதை விட அமைதியான தனிமையை நீ தேர்ந்தெடுத்தது குற்றம் கிடையாது என் செல்லமே. இதுதான் உன் நல்ல மனசுக்கும் உன் நல்ல வாழ்க்கைக்கும் எடுத்த சரியான முடிவாக இருக்கும். உன் மனசையும் உன்னுடைய எண்ணங்களையும் உன் உணர்வுகளையும் யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்களே நினைச்சு நீ ஒருபோதும் மனம் வாடி போக வேண்டாம். எல்லா விஷயங்களும் எப்போதும் எல்லாருக்குமே புரிஞ்சிடாது என் செல்லமே. நீ மௌனமாக இருந்தாலே அனைத்தையும் அனைவருக்கும் நான் புரிய வைக்கிறேன், தெளிவுபடுத்துகிறேன். நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் சந்தோஷமா ரசித்து வாழ தயாராகு. எந்த விதத்திலும் உன் வாழ்க்கையில நிராகரிப்புகள் உன்னை நெருங்காத அளவுக்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். நிராகரிப்புகளும் உன்னை வெறுத்து ஒதுக்கும் அடுத்தவங்களுடைய வார்த்தைகளும் செயல்களும் உன்னையும் உன் வாழ்க்கையும் எந்த விதத்திலும் தடுத்து நிறுத்த முடியாது என் தங்கமே. உன் கூடவே உனக்குள்ளேயே நான் இருந்து உனக்கு மன உறுதியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க போறேன். என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்காகவே நல்ல நேரத்தை உருவாக்கி எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். நீ அமைதியாக பொறுமையாக உன் வேலைகளை மட்டும் சரியா செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. உன்னை பலமுள்ள ஆளாக மாற்றி உனக்கான அனைத்தையும் உன் வாழ்க்கையில சிறப்பாக செஞ்சு முடிக்கிறேன். சில பேருடைய பெயர்கள் உன் நினைவிலிருந்தே மறைந்து போகும் அளவுக்கு அவர்களுடைய முகங்கள் உன் மனசுல ஆழமாக பதிஞ்சிருந்தாலும் அதையும் தூக்கி எறிஞ்சு அவர்களை உன்னிடமிருந்து நான் அப்புறப்படுத்துவதற்கு காரணமே அவர்கள் உன் வாழ்க்கையில இருந்தா பிரச்சனை வருங்கிறதால தான். அதனால இப்படி தேவையற்ற பிரச்சனைகளை உண்டாக்கும் மனிதர்களையும் தேவையில்லாம உன்னை கஷ்டப்படுத்துகிற மனிதர்களின் முகங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிஞ்சிடு என் செல்லமே. சில பேரை நீ பார்க்காமலேயே தடுத்தாலும் தவிர்த்தாலும் கூட அவர்களுடைய பெயர்கள் மட்டும் அவ்வப்போது உன் காதுல வந்து விழுந்து உன் மனசை கலங்கடிக்கும் விதமாக சில விஷயங்கள் நடக்கலாம். பேரும் முகமும் உனக்கு ஞாபகம் வரும்போது அது உனக்கு அதிக வலியை கொடுக்குதுன்னா நீதானே அதை கவனமாக தவிர்க்க வேண்டும்.
யாரை நினைச்சா உன் மனசுக்கு சந்தோஷம் வருமோ, யாரை நினைக்கும் போது உன்னையும் மீறி உன் மனசு குதூகலம் அடையுதோ மகிழ்ச்சி அடையுதோ, அவர்களை பற்றிய ஞாபகங்கள் மட்டும் உனக்குள்ள இருந்தா போதும். யாரை நினைச்சாலே உனக்கு கடுப்பாகுதோ, யாரை நினைச்சா அவங்க பேசிய வார்த்தைகள் உனக்கு வருத்தத்தை தருதோ, அவர்களுடைய நினைவுகளை எல்லாம் உன் மனசுல இருந்தும் வாழ்க்கையிலிருந்தும் அப்புறப்படுத்திட்டீன்னா கூடிய சீக்கிரம் நீ மன அமைதியோட மன தெளிவோட வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியும் அல்லவா? நினைப்புல யாரை வச்சுக்கணுமோ அவங்கள மட்டும் வச்சுக்கிட்டா போதும். உன்னை காயப்படுத்திய நினைவுகளையும் உன்னை கஷ்டப்படுத்தின மனிதர்களையும் என் காலடியில விட்டுட்டு அதை மறந்துட்டு கடந்து போய்கிட்டே இரு என் செல்லமே. உண்மையிலேயே மறதி என்பதும் ஒரு வரம்தான்னு நான் உனக்கு சொல்லியிருக்கேன் அல்லவா? தேவையற்ற விஷயங்களையும் தேவையில்லாத மனிதர்களையும் மறக்கும் வரத்தை நான் உனக்கு அருளாக மாற்றி அளிக்கிறேன். நீயும் எல்லாத்தையும் மறந்து கடந்து மகிழ்ச்சியோட வாழ தயாராகு. என் அருள் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்படாம நிமிர்ந்து நடக்கலாமேன் செல்லமே. நீ எவ்வளவு சம்பாதிச்ச, எந்த அளவுக்கு சொத்து சேர்த்திருக்கங்கிறத காட்டிலும் எவ்வளவு சந்தோஷமாய் வாழ்கிறாய் என்பதுதானே உண்மையான வாழ்க்கைக்கு அடையாளமாக இருக்கும். இன்றைய சூழல்ல ஒரு மனுஷன் சந்தோஷமா வாழ்றதுக்கு அடித்தளமாக இருப்பதே சம்பாத்தியங்கிற அளவுக்கு ஆகி போயிடுச்சு. பணங்கிறது ஆசைக்காக மட்டுமல்ல, வாழ்வாதாரத்திற்கும் அவசியங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த பணத்தை நேர்மையான முறையில உன் திறமையை பயன்படுத்தி உழைச்சு சம்பாதிக்க தயாராக என் செல்லமே. பணத்தை மட்டுமல்ல, மன நிம்மதியையும் சேர்த்து சம்பாதிச்சு வச்சுக்கோ. பணம் இருந்தா மட்டும் வாழ்க்கை நிறைவுடையதாக மாறிவிடாது. பணம் இருந்தாலும் நல்ல மனசும் நல்ல குணமும் நிம்மதியும் இருந்தாதானே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுமை பெறும். எப்போதுமே காசு சேர்க்கறதுல மட்டுமே குறியாக இருக்காம உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளோட பழகுவதையும் விட்டு கொடுப்பதையும் கூட கொஞ்சம் உன் கூட வச்சுக்கோ. விட்டு கொடுத்து போறேன் விட்டு கொடுத்து போறேன்னு உன்னையே நீ இழந்து விட வேண்டாம். உன்னையும் சரியா புரிஞ்சுக்கிட்டு உன்னை சுத்தி இருக்கவங்களையும் சரியா புரிஞ்சுக்கிட்டு வாழ கத்துக்கோ. உன்னுடைய எல்லை எதுவென புரிந்து கொண்டு உன் மதிப்பை நீ உணர்ந்து நடக்கும்போது மற்றவங்களும் கண்டிப்பா உனக்கான மதிப்பையும் மரியாதையும் கொடுப்பாங்க. வாழ்க்கை எப்படி மாறினாலும் எவ்வளவு மாறினாலும் நான் உனக்கு துணையாக இருந்து நல்லதை செய்து கொடுப்பேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. என் அருளால அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நல்லபடியா நடத்தி கொடுக்கிறேன். ஓ நல்ல மனசுக்கு ஏற்றார் போல உனக்கான நல்ல வாழ்க்கை நிச்சயமாக அமையும் என் செல்லமே.
நீ எப்போது அதிக சக்தி உள்ள பலமுள்ள தைரியமுள்ள ஆளாக மாறுவாய்ன்னு சொல்லட்டுமா? எப்போது நீ அமைதியை உனது பலமாக மாத்திக்கிறியோ, அமைதியாக இருந்து அனைத்தையும் சாதிக்கிறியோ, அப்போதுதான் நீ மிகவும் சக்தி வாய்ந்த பிள்ளையாக மாறுவாய். எல்லா இடங்களையும் குறைவாக பேசு, அதிகமாக கவனி. கவனிக்கும் போதுதான் அறிவும் ஆற்றலும் பிறக்கும் என் செல்லமே. எங்க மரியாதையோட நடந்துக்கணுமோ அங்க உன் அகம்பாவத்தை தூக்கி போட்டுட்டு மரியாதையோட இருக்க கத்துக்கோ. மரியாதை காக்கும் மனிதனை வாழ்க்கை தானாகவே உயர்த்தும். எந்த விஷயத்திலும் எதிலும் அவசரப்படாதே. நீ பொறுமையாக இருந்தாலே இந்த வராகியம்மா உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன். காலத்தையும் நேரத்தையும் தவற விடாதே. ஒவ்வொரு நிமிஷத்தையும் சரியாக நிர்வகிக்கவும் சரியான செயல்களை செய்யவும் பழக்கப்படுத்திக்கோ. எதை பேசுறதா இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு முறை யோசிச்சுட்டு பேசு. ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு பேசும்போது அது உன்னை பல தவறுகளிலிருந்து பிரச்சனைகள்ல இருந்து காப்பாத்துமே செல்லமே. இந்த நல்ல பண்புகளையெல்லாம் நீ உனக்குள்ள வச்சுக்கிட்டீன்னா வாழ்க்கையில வெற்றியை வெளியில் தேட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கான சக்தியையும் திறமையையும் பயன்படுத்தியே நீ வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுக்கு ஜெயிச்சிடலாம் என் செல்லமே. உன் உள்ளத்தின் சக்தியாக இந்த வராகியம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். அமைதியோடும் நிதானத்தோடும் உன் வாழ்க்கையை வெற்றிகரமா வாழ தயாராகு. இனிமே நீ ஜெயிக்கிறதையும் வெற்றி பெறுவதையும் இங்கு யாராலும் தடுக்க முடியாது. உன் பணத்தை வேண்டுமானால் மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் ஒருபோதும் உன் தன்மானத்தையும் சுய கௌரவத்தையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாதுன்றதுல நீ உறுதியாக இருக்கணும்.